ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Waqf வாரிய சட்ட திருத்தத்தால் பின்தங்கிய இஸ்லாமியர்களும் பயனடைவார்கள் எனவும், ஆனால் திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் நிர்வாக தோல்வியை மறைக்க நாடகமாடுவதாகவும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், Waqf வாரிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தில் மத்திய அரசு திருத்தங்களை கொண்டு வர இருக்கிறது. இதுகுறித்து நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு விளக்கமளித்துள்ளார். இதற்கு பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகளும் தங்கள் ஆதரவை தெரிவித்துள்ளன. ஆனால் எதிர்க்கட்சிகள் பொதுமக்களை திசை திருப்ப இந்த திருத்தங்களை எதிர்க்கின்றன. இந்தியாவில் அதிக நிலம் வைத்திருப்பவர்களில் ராணுவம், ரயில்வேக்கு அடுத்ததாக Waqf வாரியம் இருக்கிறது. மொத்தம் ஒன்பது புள்ளி நான்கு பூஜ்ஜியம் லட்சம் ஏக்கர் நிலம் Waqf வாரியத்திடம் உள்ளது. இவை எட்டு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் லட்சம் சொத்துக்களை பிரித்து பதிவு செய்யப்பட்டுள்ளன. இவற்றின் மதிப்பு சுமார் ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் இருக்கலாம். இந்த நிலம் Waqf வாரியத்திற்கு சொந்தமானதாக எப்படி அறிவிக்கப்பட்டன என்பதில் மக்களிடையே குழப்பம் இருக்கிறது. சமீபத்தில் திருச்சி அருகே திருச்செந்துறை கிராமம் முழுவதும் Waqf வாரியத்திற்கு சொந்தம் என்று கூறினார்கள். ஆனால் இங்குள்ள முருகன் கோவில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. இவ்வாறு தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் இந்த பிரச்சனை நிலவுகிறது. ஒரு நிலத்தின் உரிமையாளர் அதை விற்க முயலும் போது அது Waqf வாரியத்தின் சொத்து என அறிவிக்கப்பட்டிருந்தால் உரிமையாளர் Waqf வாரியத்திடமிருந்து தடையில்லா சான்று பெற்றே பதிவாளர் அலுவலகத்தில் கட்டாயம் வழங்க வேண்டும். இதனால் பாதிக்கப்படும் மக்கள் பலர் இருக்கின்றனர். இந்தியாவில் சன்னி, ஷியா என்ற இரு பிரிவு இஸ்லாமியர்களை தவிர சூஃபி இஸ்லாமியர்கள் உள்ளனர். இவர்களுக்கு Waqf வாரிய சட்டத்தில் மதிப்பு வழங்கப்படுவது இல்லை. தங்கள் சொத்துக்களிலும் Waqf வாரியம் தலையிடுகிறது என்பதே அவர்களது குரலாக இருக்கிறது. இதுபோன்ற பிரச்சனைகளை களையவே Waqf வாரிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தில் ஒரு சொத்தை Waqf வாரிய சொத்து என அங்கீகரிக்கும் அதிகாரம் அந்த மாவட்ட ஆட்சியருக்கே உண்டு என்ற திருத்தம் கொண்டுவரப்பட உள்ளது. இதன் மூலம் சமூகத்தில் பின்தங்கியுள்ள இஸ்லாமியர்களுக்கு நன்மை கிடைக்கும். இந்த சட்ட திருத்தத்தில் திமுக உள்ளிட்ட கட்சிகள் தங்கள் நிர்வாக தோல்வியை மறைக்க நாடகமாடுவது வெளிப்படையாக தெரிகிறது. இந்த திருத்தம் அனைத்து சமுதாய மக்களையும் உள்ளடக்கிய சட்டமாகவே அமைந்துள்ளது என்று அண்ணாமலை விளக்கமளித்தார்.